அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. சரி, இன்றைக்கு நாங்கள் இந்த physics இல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏஎல் எக்ஸாமில் வந்த மூன்றாவது mcq தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ இது ஒரு heat சம்மந்தமான ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ இது கண்ணாடிக்கு ரசம் இருக்கிற வெப்பமானிகள் ரெண்டை வச்சு கேட்டிருக்கணும். அப்போ பார்ப்போம். ஏபி என்று சொல்லி ரெண்டு கண்ணாடியுள் இரச வெப்பமானிகளின் மயிர்துளை குழாய்களின் ஆரைகள் முறையே, அதாவது ரெண்டையும் குமிழ்களில் சம இரச கனவளவுடைய ஏக்கமபியா. அப்ப இதுதான் கண்ணாடியுள் ரச வெப்பமானி ஏ பி என்றா இதுல ரெண்டுலையும் குமிழ்களில் சம இரச கனவளவுடைய, அப்ப இதுக்கேயும் இதுக்கேயும் இருக்கிற ரசக்கனவளவு ஆரம்பம் சமனாம் வி நோட்டுன்னு சொல்லி வைக்கிறேன். ஆரம்ப கனவளவு சமன் ஏலையும் பியிலையும். இந்த மயிர்துளை குழாய்கள் அதுல இதுல இருக்கிற மயிர்துளை குழாயின் ஆரைகள் R comma R by three ஆகும். குமிழ்களின் வெப்பநிலைகள் ஒரு பாகை சியினால் அதிகரிக்கப்படும் போது ஏயில ஏற்படுற நீளத்தில் உள்ள மாற்றம், அப்ப டெல்டா எல் லென்த்தில் ஏற்படுற இந்த ரசநிரல் நீளத்தில் ஏற்படுற மாற்றம் ஏ, ஏயில எவ்வளவு மாற்றம் ஏற்படும், அதன் கீழ் பியில் இருக்கும் ரசநிரலின் நீளத்தில் ஏற்படும் மாற்றம். அப்ப இதுல கண்ணாடியின் விரிவை புறக்கணிக்க சொல்லி சொல்லி இருக்கு. அப்ப இதுக்கு அஞ்சு விடையும் தந்திருக்கு. அப்ப இதுக்கு என்ன மாதிரி வரும்னு சொல்லி பார்ப்போம். அப்ப இதுல வெப்ப விரிவு சம்பந்தமா தந்திருக்கு. அப்ப இதுக்குள்ள என்ன இருக்கிற மயிர்துளை குழாய் என்றவர் இப்படி இருக்க போற, இது ரெண்டுண்டையும் ஆரம்ப கனவளவு சமன் ரசத்துண்டு. அப்ப பாருங்க, இதுல வெப்ப விரிவண்டு சொல்றது என்னத்துல தங்கி இருக்கும்? வி இறுதி கனவளவுன்றது ஆரம்ப கனவளவு சக we not கேமா தீட்டான்னு சொல்லி வரும். அப்ப இதுல பாருங்க என்னென்ன, இது ஆரம்ப கனவளவு ரெண்டுக்கும் சமன், இது இறுதி கனவளவு, இது அந்த இதில் ஏற்பட்ட மாற்றம், அதாவது கனவளவில் ஏற்பட்ட மாற்றம் டெல்டா we தான் இந்த we not கேமா தீட்டான்னு சொல்லி எழுதுறோம். இது இறுதி கனவளவு, ஆரம்ப கனவளவு, இது மாற்றம். ஆரம்பத்தோட இந்த மாற்றத்தை கூட்டினா இறுதி கனவளவு வரும். அப்ப பாருங்க, இந்த டெல்டா we கனவளவு மாற்றம்ன்றது ஆரம்ப கனவளவு தர இந்த வெப்ப நிலையோட இந்த கனவளவு எப்படி மாறும்ன்றது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு கேமா இருக்கும். இது இரசம், ரெண்டுலையும் ஒரே மெட்டீரியல் இரசம் தான் இருக்கு, மெர்க்யூரி. ஆகவே இது we not equal, கேமாவும் ஈக்குவல், ரெண்டுலையுமே மெர்க்யூரி தான் இருக்கு. ஆல்கஹால் அப்படி வேற இருந்தால் மாறுபடும். வெப்பநிலை மாற்றம் இந்த தீட்டாவும் ஒன் டிகிரி சி தான் செல்சியஸ் தான் கூடுதாம். ஆகவே இதுவும் ஈக்குவல். ஆகவே இரண்டுலையும் ஏற்படுற இந்த கனவளவு மாற்றம் சமனாத்தான் இருக்க போகுது ரெண்டுலையும். அப்ப என்ன இதுல வித்தியாசம்? இந்த கனவளவு மாற்றத்திலே இதுலேயும் டெல்டா we என்ற அளவு தான் கூட போகுது, இதுலேயும் டெல்டா we தான் கூட போகுது. ஆனா இந்த நீள மாற்றம் இன்றைக்கு என்ன பிரச்சனை வரும்? இது ஒரு உருளை குறுக்குவட்டு பரப்பிருக்கிற ஒரு இதாத்தான் நாங்க கருதுவோம். இப்படி ரெண்டு இவருண்ட குறுக்குவட்டு பரப்பு ஆறாம், அடுத்து என்ன ஆற ஆர், மற்ற குழாயின் ஆர் பை த்ரீ ஆம். அப்ப இது எவ்வளவு உயரம்ன்ற இது என்னண்டு உருளைன்ற இது மாதிரி குறுக்குவட்டு பரப்பு, இந்த கிராஸ் செக்ஷனல் ஏரியா இன்டு இந்த ஹைட். அப்போ பை ஆர் ஸ்கொயர்டு இந்த சர்க்குலராக தான் இருக்க போகுது இந்த வட்ட குறுக்குவட்டு பரப்பு. அது தர இந்த உயரம் ஹெச் அல்லது இந்த நீளம் எல் என்று எடுப்போம். அப்போ இந்த எல் தான் எங்களுக்கு தேவை விகிதங்கள். அப்போ பாருங்க, இதுல ரெண்டும் சமன் இல்லை, இந்த கனவளவில் ஏற்பட்ட மாற்றம் ரெண்டும் சமனா இருக்க போகுது. அப்ப பாருங்க, இதுக்கான தொடர்படுத்தம்ண்டா ரெண்டுலையும் ஏற்படுற டெல்டா we ஏல ஏற்படுறதும் டெல்டா we பியில் ஏற்படுறதும் சமனேன். இந்த ஆரம்ப கனவளவு சமன், கேமா சமன், வெப்பநிலை ஏற்றம் சமன். ஆகவே டெல்டா we வால்யூம்ல ஏற்பட்ட மாற்றம் ஏயிலையும் பியிலையும் சமன். அப்ப குறுக்குவட்டு பரப்பு பை ஆர் இது இந்த ஏ இந்த ஆர் வர்க்கம் இன்டு எல் ஏ, ஏயில் ஏற்படுற இந்த நீள மாற்றம் டெல்டா எல் ஏ சமன் என்னென்று வரப்போகுது? Pi R by three whole square into delta L பியில். அப்போ பாருங்க, பையும் பையும் இல்லாமல் போயிடும். இது ஆர் வர்க்கம் டெல்டா எல் ஏ சமன், இதில் ஆர் வர்க்கத்தின் கீழ் ஒன்பது டெல்டா எல்பி, ஆர் வர்க்கம் வெட்டுப்பட்டு போயிடும். அப்போ ஏயின் கீழ் இந்த பியை கீழே கொண்டு வந்து எழுதினா ஒன் பை நைன் என்று சொல்லி வரப்போகுது. அப்போ இதுதான் எங்கட இந்த இதுக்கான டெல்டா எல்ஏயின் கீழ் டெல்டா எல்பி என்ற இந்த ரேஷியோ ஒன் பை நைன். அப்போ இதுக்கு உரிய விட முதலாவது ஒன் பை நைன். இதில் நாங்கள் குழம்பக்கூடிய விஷயம் ரெண்டாவது ஆன்சராக இல்லை, இதுல கடைசி ஐந்தாவது ஆன்சர், முதலாவது ஆன்சர் ஒன் பை நைனும் அஞ்சாவது ஆன்சர் நைனும், இந்த ரெண்டுலேயும் தான் நாங்கள் குழம்ப வேண்டி வரும். அப்போ எங்களுக்கு இது யோசிச்சு கண்டுபிடிக்கலாம். என்ன இதுல ஆர் ஆரையுடையது, இது ஆர் பை த்ரீ. அப்ப இதை விட இதுல இருக்கிற குறுக்குவெட்டு பரப்பு சின்ன, ஆகவே இவர் பெரிய உருளையா இருப்பார். இப்படி இது இப்படி இருக்க போது இங்கால இருக்கிற பி என்றது இப்படி சின்னனா இருக்க போகுது. அப்ப பாருங்க, இந்த பெரிய உருளையில ஒரே அளவு கனவளவு கூட போகுது. ஆகவே இதுல இந்த அளவு கூடினாலே ஒரு பெரிய கனவளவு வந்துடும். அப்ப இது சின்ன குறுக்குவெட்டு பரப்பு தானே, சின்ன ஆறு ஆர் பை த்ரீ ஆறு இருக்கிற இந்த பி என்ற இதுல எவ்வளவு கன உயரம் கூட வேண்டி இருக்கு. ஏன் இதுல இருக்கிற குறுக்குவெட்டு பரப்பு கூட, ஆகவே உயரம் சின்னனா இருந்தாலே சரி, இதுல குறுக்குவெட்டு சின்ன உயரம் பெருசா இருக்கணும். ஆகவே இவர் ஏயில வார நீள மாற்றத்தை விட பியில வார நீள மாற்றம் என்னவா இருக்க போகுது, பெருசா இருக்க போகுது. ஆகவே இந்த கீழே இத மேலே இருக்கிற இலக்கத்தை விட கீழே இருக்கிற இலக்கம் தான் பெருசா இருக்கணும். ஆகவே ஒன் பை நைனா நைன் பை ஒன்னா என்று சொல்லி பார்த்தா ஏயில சின்ன இந்த ஆற பெருசுன்றபடியா சின்ன உயரம் உயர்ந்தாலே காணும். இவர் ஆற ஆர் பை த்ரீ என்றபடியா உயரம் பெருசா இருக்கணும். அதுவும் இந்த வர்க்கத்துல தான் வித்தியாசப்பட போகுது. ஆகவே என்ன இந்த கீழே இருக்கிற பெறுமதி கூடவா இருக்கணும். ஓகே, இப்படி ஜோதிச்சும் போட்டுக்கொள்ளலாம். இது ப்ராப்பரான மெத்தட். ஓகே, நன்றி.